நான் இலங்கையில் வரக்கா போல ஊருக்கு பேர் நினைக்கிறேன் என்ற ஊரில் இருக்கிறேன் நாம் வாழும் பிரதேசத்தில் குரான் சுண்ணாபடி இயங்குகின்ற தௌஹீது பள்ளிவாசல் உள்ளது ஆனால் சிலர் பிஜே அவர்களின் கருத்தை கேட்கும் சிலர் இருக்கிறார்கள் அவர்கள் நமது கொள்கை பள்ளிவாசலுக்கு வராமல் வீடுகளில் தனியாக தொழுகிறார்கள் ஆண்கள் அவர்கள் வீடுகளில் தொழுவது சரியா நமது கொள்கை பள்ளி வாயிலில் அவர்கள் தொழுதால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதா அப்படின்னு ஒரு கேள்வி ஒருத்தர் கேட்டிருக்கார் வரக்காப்பலங்கிற ஊரில் இருந்து இதே மாதிரியான ஒரு கேள்வி இன்னொருத்தர் கேட்குறாரு தொழுகையில் ரெண்டுக்கு சேர்த்து ஒரே பதிலாக இருக்கிறதுனால ரெண்டு கேள்வியும் படிச்சிடறேன் ரெண்டாவது கேள்வி வேற ஆள் கேட்குறாரு என்ன கேட்குறான்னா தொழுகையில் தற்போதைய காலத்தில் ஒரு குறிப்பிட்ட ஜமாத்து கட்டுப்பாட்டில் இருக்கும் மர்க்கஸில் அல்லது பள்ளியில் மட்டும் தொழ வேண்டும் என்றும் அந்த பள்ளி பின்னாடியில் தொழுதால் மட்டும்தான் தொழுகை கூடும் என்றும் சிலர் பரப்புரை செய்து வருகிறார்கள் அந்த குறிப்பிட்ட ஜமாத்தில் இருப்பவர்கள் மட்டும்தான் முஸ்லீம்கள் என்ற கண்ணோட்டம் மற்றும் ஜமாத் மீது வெறி ஊட்டப்படும் சமுதாயத்தை பின்னோக்கி செல்கிற சம்பவங்கள் என ஒரு சில தனிப்பட்ட காரணங்களால் நான் அந்த ஜமாத் நிர்வாகத்தின் கீழ் இருக்கும் பள்ளிகளுக்கு செல்ல மனம் தடுக்கிறது இதை பற்றி என்ன மார்க்க நிலைப்பாடு என்னன்னு சொல்லி சவுதியில் இருந்து முகமதுங்கிற ஒரு சகோதரர் கேட்குறார் அதாவது என்னென்னு கேட்டால் தௌஹீது சகோதரர்களாக இருக்கிறாங்க தௌஹீதுன்னு சொல்லக்கூடிய சில பள்ளிகள் இருக்கிறது அந்த பள்ளிக்கு அவங்க வராமல் இருக்கிறாங்க வராமல் வீடுகளில் தொழுது கொள்கிறாங்க அப்படிங்கிறது தான் ரெண்டு கேள்வியுடைய ஒரு பொதுவான ஒரு அம்சம் அப்போ இந்த பள்ளியில் தொழுகிறதை பற்றி உள்ள மார்க்க சட்டம் என்னென்னு கேட்டால் குரானில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் ஒன்பதாவது சூறாவில் நூற்றி ஏழு நூற்றி எட்டு வசனங்கள் இந்த ரெண்டு வசனங்கள் வந்து ஒரு செய்தியை சொல்கிறது நாயகம் சிறலாலை செல்லமுடிய காலத்தில் வந்து ஒரு முனாஃபிக்கல் முஸ்லீம் வேடம் போட்டு குபாங்கிற பகுதியில் ஒரு பள்ளிவாசலை கட்டுறாங்க அது பள்ளிவாசலை கட்டினது தொழுகைக்காக கட்டலை பள்ளிவாசல் என்று கட்டி வைத்து விட்டு ரசூல் சுல்லாசலத்தை வந்து தொழுகை நடத்துங்க ஆரம்பித்து வைங்கன்னு நம்ம கூப்பிடுவோம் அவர் வந்த உடனே பள்ளிக்குள்ளே வச்சு ஆளை கொண்டு விடுவோம் கொலை செஞ்சுருவோம் என்பதற்காக வேண்டி ஒரு பள்ளிவாசல் பேர் பேரு பள்ளி வாசல் அவங்களும் வெளி உலகத்தில் முஸ்லீம்கள் முனாஃபிக்கி என்பது மனம் சார்ந்த விஷயம் நம்மளுக்கு தெரியாது சஹாபாக்கள் பார்வையில் அவங்க முஸ்லீம்கள் அல்லாவுடைய பார்வையில் அவங்க முனாஃபிக்குகள் அப்போ அந்த முனாஃபிக்குகளாக சில பேர் இருந்து கொண்டு முஸ்லீம்களுங்கிற பேர்கள் இருந்த காரணத்தினால எங்களுக்கு நாங்கள் இந்த இந்த குபா பள்ளி அமரு பள்ளிக்கு நாங்கள் வரமாட்டோம் நாங்கள் வேற ஒரு பள்ளிவாசம் எங்களுக்காக கட்டிக்கிறோன்னு சொல்லி கட்டுறாங்க பள்ளி கட்டுறது பள்ளியுடைய நோக்கம் கிடையாது நபிகள் நாயகம் செல்லாலை செல்லத்தை வந்து அழைத்து வந்து ஒரு திடீரென தாக்கி கொலை செய்வது அதனுடைய நோக்கம் இது வந்தவனு என்ன ஆச்சுன்னா அல்லாட்டிலிருந்து என்ன செய்யுது ஒரு ஒரு ஆர்டர் வருகிறது நீ அந்த பள்ளிக்கு போயிடாத அங்கே தொழுவாத ஆரம்பம் முதல தக்குவா அடிப்படையில் கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசல் அங்கே இருக்குது அதுதான் குபா பள்ளி அதான் முத முதல்ல கட்டின பள்ளி மச்சி இதை முன்னாடி கட்டின பள்ளி அது ரசூல் செல்லு ஆசனம் மதீனாவுக்கு வரும்பொழுது அந்த குபாங்கிற ஏரியாவில் தான் கொஞ்ச நாள் தங்கி ஒரு பள்ளிவாசலில் கட்டினாங்க அப்புறந்தான் தான் குபாங்கிறது மதீனாவுக்கு வெளியே உள்ள ஒரு ஏரியா அப்புறம் மதினா நகரத்துக்குள்ளே வந்து தங்கி இன்னொரு பள்ளிவாசல் கட்டினாங்க அந்த பள்ளிவா தான் நபியின் பள்ளிவாசல்னு மஸ்ஜிதா நபிங்கிற பேரில் சொல்லப்படுகிறது அதுக்கு முந்தி கட்டின பள்ளிவாசல் குபா அந்த குபாவில் தான் இந்த பள்ளியும் கட்டுறாங்க அப்போ எல்லாம் ரெண்டு பள்ளியும் கம்பேர் பண்ணி சொல்கிறான் ஏற்கனவே ஆரம்பம் முதல் தக்குவா அடிப்படையில் கட்டப்பட்ட பள்ளி ஒன்றும் குபாவில் இருக்கிறது அங்கே தான் நீ தொழுவணும் இவங்க இந்த பள்ளி நீ தொழுவாது அப்படிங்கிற ஒரு சம்பவத்தை சொல்லக்கூடிய வசனம் தான் அந்த நூற்றி ஏழு நூற்றி எட்டு வசனங்கள் அதை சொல்லும்போது அதில் எல்லாம் பயன்படுத்துகிற அந்த சில வார்த்தைகளில் இருந்து நம்ம ஒரு சட்டம் எடுக்கிறோம் அல்ல சொல்கிறது அந்த பள்ளிக்கு தான் சொல்கிறோம் இந்த பள்ளி பள்ளிவாசலுங்கிற தோற்றத்தில் அமைத்து ஒரு கெட்ட எண்ணத்தோடு கட்டுகிறார்களே அந்த பள்ளிக்கு நீ போகக்கூடாது என்று நபிகள் நாயகத்தை தடுக்கிறது தான் அந்த வசனத்தினுடைய நேரடியான நோக்கம் ஆனால் வசனங்களை பொறுத்த வரைக்கும் அந்த நோக்கத்தை மட்டும் நம்ம பார்க்க மாட்டோம் எல்லா அதில் பயன்படுத்தின வார்த்தைகளையும் பார்ப்போம் அந்த அந்த அம்சங்களையும் பார்ப்போம் அந்த அம்சம் வந்து வேறு பள்ளியில் இருந்தாலும் அதுவும் கூட தான் வரும் அந்த அம்சம் என்ன அப்படின்னு கேட்டால் வல்லதி நத்த அந்த வசனம் சொல்கிறது வல்லதி நத்தகது மஸ்ஜிதன் இறார் ஒரு தீங்கிழைக்கக்கூடிய பள்ளிவாசலை கட்டுகிறார்கள் தீங்கிழைக்கிறது என்ன அர்த்தம் ரசுல்லாவோ கொள்வது தீங்கிழைப்பதற்காகவும் குஃபுரன் இறை நிராகரிப்புக்கு பள்ளிவாசல் கட்டுறான் அவன் நோக்கம் நிராகரிப்பு தான் ரசுல்லாவும் மறுக்கிறது அவனுடைய நோக்கம் அல்ல வணங்குறது நோக்கம் அல்ல அப்போ அந்த தீங்கிழைப்பதற்காகவும் ஓ குஃபுரன் குஃபுருக்காக இறை மறுப்புக்காக அந்த பள்ளிவாசில் கட்டுறான் அல்லா வணங்குறது கட்டல வார்த்தை தான் நல்லா வணங்குறதுக்குன்னு சொல்கிறான் உள்ளுக்குள்ளே அல்லா உடைய காலி பண்ணுறது குஃபுருக்காக கட்டுக்கிறான் ரெண்டாவது தஃீக்கம் பைனல் மூமினீன் மூமின்களை ரெண்டாக பிரிக்கிறது கட்டுறான் ஏற்கனவே கூபாவில் பள்ளிவாசம் இருக்குது அங்கே போய் எல்லாம் இருக்கிறாங்க அங்கே நெருக்கடி ஒன்றும் கிடையாது அங்கே தொழுவுற எந்த சிரமமும் கிடையாது இருந்தாலும் அது பிரித்து இன்னொன்று கட்டணும் என்பதற்காக வேண்டி என்ன செய்கிறான் இப்போது தஃக்கம் பைனல் மூமினீன் மூமின்களுக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்துவதற்காக கட்டுகிறான் மேலும் ஓ இரு சாதன் லிமன் ஹாரபல்லாக ஒரு ரசூலகு அல்லா ரசூலுக்கு போ அல்லரசூலோடு போர் செய்கிறார்களே அவங்களுக்கு புகலிடமாக கட்டுகிறான் ரசூலுக்கு எதிரானவங்க இருக்கிறீங்க அவங்கெல்லாம் வர வச்சு பள்ளிவாசலுக்கு ரசூலாக வர வச்சு கொள்ளுவதற்கு கட்டுகிறான் அப்போ அந்த சம்பவம் வந்து அதைத்தான் இந்த வசனம் பேசுகிறது ஒரு பள்ளிவாசலுங்கிற பேரில் இருக்கிறதை பற்றி பொதுவாக இது பேசவில்லை அந்த சம்பவத்தை சொல்லிவிட்டு அல்ல என்ன செய்கிறான்னு கேட்டால் அவங்க சொல்கிறாங்க ஒலேஹி ஃபுன்ன இன்ன அரதனா இன்ன ஹுசுனா நாங்கள் நன்மையை தவிர வேறு எதையும் நாடவில்லை என்று வேறு வாயளவில் சொல்கிறார்கள் ஒல்லாகும் எசுகதை இன்னஹும்ல காதிப்போன் அவர்கள் பொய்யர்கள் என்பதற்கு அல்லாஹ் சாட்சி சொல்கிறான் நபியை நம்பி நீ போகாத லா தக்கும் அபதா அதில் ஒருபோதும் நிற்காதே வணங்காதே தடுக்கிறான் இங்கே தான் தடை வருது அப்படி பிள்ளையாசில கட்டி உன்னை கூப்பிடுறாங்க நாலு விஷயங்கள் இருக்குது நாலு நோக்கத்துக்கு தான் கட்டி கூப்பிடுறாங்க அது பள்ளி கிடையாது அதனால லா லாத்தாக்கும் அபதா அதில் ஒருபோதும் நீ நிற்காது நிற்குதல் என்பது தொழுகைக்கு சொல்லப்படும் மண்காம ரமதான ரமணாலியர் நிற்கிறாரோ ஈமானோர் நிற்கிறாரோ பாவம் நிற்கப்படும் நிற்கிறார் அர்த்தம் கிடையாது வணங்குறாருன்னு அர்த்தம் அப்போ லாத்தக்கும் பீஹி ஆபதா அதில் ஒருபோதும் வணங்காது அதில் வணங்க வேற எங்கே நீ வணங்கணும் ல மஸ்ஜித் உன் உசிசா அல தக்வா தக்வா அடிப்படையில் அமைக்கப்பட்ட பள்ளி இருக்கிறது மின் அவ்வளியோ மின் ஆரம்பம் முதலே கும்பா பள்ளியெல்லாம் சொல்கிறோம் ஆரம்பம் முதல தக்குவா அடிப்படையில் அமைக்கப்பட்ட பள்ளி இருக்கிறது அந்த பள்ளி தான் அஹக்கு அன் தக்கும ஃபீஹி அங்கே நீ நின்று வணங்குவதற்கு ஏற்ற ஒரு பள்ளி ஃபீஹி ரிஜாலுன்னு யுகிப்போன தகவல் அந்த பள்ளியில் தான் தூய்மையை உரு விரும்பக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள் ஒதுவாக யுகப்பில் முத்தகிறேன் தூய்மையானவர்களை அல்லாஹ் விரும்புகிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வசனம் இது ஒரு சம்பவத்தை பேசுகிற வசனம் அதில் மாற்றுக்கிறது கிடையாது அதே நேரத்தில் இந்த பள்ளியில் ஒரு நாள் தன்மை அல்ல சொல்கிறான்ல அந்த தன்மை வந்து வேறு பள்ளியில் இருந்தால் அதே சட்டம் பொருந்தும்ல நான் அந்த பள்ளியை தான் குறிக்கிறது இந்த பள்ளியில் ஒரு பள்ளி இருக்கிற அந்த பள்ளி என்ன இருக்குன்னு கேட்டால் லிராரன் கேடு செய்யக்கூடிய ஒரு பள்ளியாக இருக்கிறது பள்ளிவாசல்னு கட்டுறான் பள்ளிவாசல் எதுவும் மக்களுக்கு கேடு செய்கிறதா இருக்கக்கூடாது கேடு செய்கிற வரதட்சணை வாங்கி கொடுப்பதற்கு பள்ளிவாசலில் கட்டுக்கிறான் பள்ளிவாசலில் வச்சுக்கிட்டு சந்தனம் கூட நடத்துவதற்கு கமிட்டியை போடுகிறான் அப்போ கேடு செய்கிறதுக்காக வேண்டிய அந்த பள்ளிவாசலை ஒரு பள்ளி இருக்குது என்று சொன்னால் குஃபுரன் குஃபுரான காரியங்கள் வேறு இருக்கிறது மோலு தோதனா சீர்க்கு வைக்கிறான் அந்த காரியங்களை அங்கே வச்சே செய்கிறான் ஒத்த அஃப்ரிக்கம் மைனல் மூமினீன் மூமின்களுக்கு மத்தியில் வேறுபடுத்துகிறான் நீ வரலாம் நீ வராதே இது என் பள்ளி இது ஓம்பள்ளி இது எங்கள் இயக்கத்து பள்ளி உங்கள் இயக்கத்து பள்ளி என்று அந்த வாசலை வந்து நிர்வகிக்கிற பொறுப்பு தான் நமக்கு இருக்குதுன்னு பார்க்காம அது உரிமையாளரை நாம் தான் என்று நினைத்தன செய்கிறான் மூமீன்களை பிரிக்கிறான் ஒயிர் சாதர்லிமான் ஹாரபல்லா அரசோல் அல்லா அரசூலுக்கு எதிராக உள்ளவங்களுக்குலாம் புகழிடம் கொடுக்குறான் செருக்கு வைக்கிறவன் முனை வைக்கிறவனுக்குலாம் அவனுக்கு தான் அவனை தான் முத்தோண்டி ஆக்குறான் வட்டி முசாவை ஆக்குறான் இப்படிலாம் இருந்தாங்கன்னு சொன்னால் இந்த நாலு அம்சமும் ஒரு பள்ளியில் காணப்படுதுன்னா இதுலேயும் தோணும் நம்ம இந்த மாதிரி அம்சம் இருந்ததுனால தான் அந்த பள்ளிக்கு எல்லாம் போக வேணான்னு சொன்னான் என்ற அடிப்படையில் தான் இந்த நாலு அம்சமும் சேர்ந்துருக்கு நாளில் ஒன்று இருந்தால் கிடையாது நாலு அம்சமும் சேர்ந்து இருந்துச்சுன்னு சொன்னால் அது மாதிரியான பள்ளியில் போய் நீங்கள் தொழுவாதீங்க என்ற ஒரு கருத்தை நம்ம சொல்லுகிறோம் அது இந்த ஒரு இந்த மஸ்ஜித லிரார்ன்றதுக்கு பேர் மஸ்ஜித குபாவுக்கு போட்டியாக கட்டப்பட்ட அந்த பள்ளிக்கு உள்ள ஒரு சட்டம் இதுதான் இந்த நாள் தொழக்கூடாது சரி நாலு இல்லாமல் இருந்துச்சுன்னு வைங்க நாலு ஒன்று ரெண்டாயிரம் இருக்குது ஒரு சில குறைபாடு இருந்தால் அந்த பள்ளியில் தொழுவதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை அதே நேரத்தில் வந்து இப்போ அப்படி இல்லாத பள்ளியில் தொழலாம்னு இருக்குது அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த பள்ளியில் என்ன செய்யலாம் சொல்லலாம் இந்த இயக்கத்து பள்ளியாக இருந்தாலும் சரி இதாக இருந்தாலும் சரி அந்த நாலு அம்சம் இல்லாமல் இருந்துச்சு நாலு அம்சம் சேர்ந்து இல்லாமல் நாளில் ஒன்றோ ரெண்டோ இருந்தாலும் கூட என்ன செய்யலாம் நம்ம போய் தொழுதுக்குறலாம் ஆனால் தொழுது குரலாம் என்று சொன்னாலும் அங்கே தொழுது தான் ஆகணுமா தொழலாம் என்பதுக்கு அர்த்தம் வேறு தொழுதுதான் தான் ஆகணும் என்பதற்கு அர்த்தம் வேறு அங்கே தொழுது தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டால் அந்த ஒரு ஒரு பள்ளியை ஒருத்தன் பார்க்குறான் அந்த மார்க்க ரீதியாக அந்த நாலம்சம்லாம் இல்லாமல் இருக்குதுன்னு இருக்குது ஆனால் சில விஷயங்கள் வந்து அவனுக்கு நெருடலாக அங்கே இருக்கிறது சில விஷயங்கள் வந்து இந்த பாரதுரமான விஷயம் இல்லை ஏதோ சில விஷயங்கள் வந்து இவங்க கரெக்டாக போகலை இது சரியாக இல்லை இப்படின்னு பல விஷயங்கள் ஒரு மனுஷனுக்கு அதிருப்தி வருகிறது அப்படி வந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு போகாமல் இருக்கலாமா அது போய் போனால் குற்றம் இல்லைங்கிற விஷயம் வேறு இந்த பிள்ளைக்கு வரமாட்டேன் அதுக்கு உரிய எனக்கு மனசு இடம் கொடுக்கலை அது பள்ளியாக இருக்கலை பள்ளி மாதிரி அவங்க நடத்தலை அது சொந்த சொத்துமாக நடத்துகிறாங்கன்னு பல பல காரணங்களும் உங்களுக்கு இருக்கலாம் அப்படி இருந்தால் அதுக்கு நீங்கள் போகாமல் இருக்கலாமா போய் தாவணுமான்னா போய் தாவணுங்கன்னு கிடையாது போனால் குற்றமில்லைங்கிறதுக்கு தான் இந்த சட்டத்தை சொல்ல முடியுமே தவிர போகாமல் இருக்கலாமான்னா பல அதுக்குரிய ரீசன்கள் இருக்குன்னு சொன்னால் போகாமல் இருக்கலாம் ரீசன் என்ன பல காரணம் உதாரணமாக எடுத்துக்கிறோமே அரசுல்லாவுடைய காலத்தில் மோகாதிபுன்னு ஜபல் என்று ஒரு சகாபி இருந்தாங்க அவங்க என்ன செய்வாங்கன்னா மதீனாவுடைய ரசுல்லாவுடைய பள்ளிவாசலில் வந்து ஒவ்வொரு வத்து தொழுகையும் தொழுவார் தொழுதுட்டு வேக வேகமாக வந்து அவருடைய தெருவுக்கு போவார் அங்கே ஒரு பள்ளிவாசம் இருக்கும் அங்கே போய் அந்த மக்களுக்கு ஒரு தொழு இமாமா தொழுகை நடத்துவார் இங்கே லொஹரை தொழுவார் அங்கே போய் லொஹரை ஜமாத்தா இமாமா இருப்பார் இங்கே மகரையும் தொழுதுட்டு ஓடி போய் அங்கே மகரையும் நடத்துவார் அப்போ இப்படியான ஒரு வேலையை மோதி பொண்ணு ஜப்பல் செஞ்சுக்கிட்டு இருந்தார் அந்த பள்ளிவாசலில் ஒரு ஆள் என்ன செஞ்சார்னா இரவு குரான் வந்து ஒட்டகத்தை தண்ணி இப்போ தண்ணி பாச்சிற ஒட்டகத்தின் மூலமாக வேலை பார்த்துட்டு தூங்காமல் தொழுகைக்குன்னு வர்றார் வந்து தொழுகையில் சேர்ந்த உடனே அவர் என்ன செய்கிறார் மதிபுணி ஜபல் வந்து இப்போ கராபி சூரத்தில் பக்கரா பக்கராவை ஓத ஆரம்பிச்சிட்டார் பக்கரானா குரான்லேயே பெரிய அத்தியா இரநூத்தி அச்சம் முந்நூ முந்நூறுக்கு நெருக்கமான இரநூத்தி எண்பத்தி ஆறு வசனங்கள் உள்ள ஒரு பெரிய சூறா அந்த சூறாவை ஓத ஆரம்பிச்சிட்டார் இந்த வந்தாரில் இந்த மனுஷன் இவர் செஞ்சார் என்னோட பக்கரா உதராஜ் இதில் போய் என்னென்னா நமக்கு கண்ணுலாம் சொக்குது இதில் எப்படி நம்ம நிற்கிறதுன்னு சொல்லிட்டு ஃபன்ட் திலக்கர் ரஜுல் அந்த மனிதர் போய்விட்டார் தொழு அந்த அதுலேருந்து விலகி கொண்டார்ன்ற ஒரு விஷயம் புகாரில் எழுநூற்றி அஞ்சாவது கதிசில் வருகிறது அதே விஷயத்தில் வேறு ஒரு அறிவிப்பில் என்ன வருதுன்னா ஆறாயிரத்தி நூற்றி ஆறாவது அதே சம்பவம் தான் நூற்றி ஆறாவது ஆறாயிரத்தி நூற்றி ஆறில் இப்போ த ஜவச ரஜுலுன் ஒரு மனிதர் தன்னளவில் சுருக்கமாக தொழுது விட்டு இப்போ சல்லா சலாத்தன் ஹபீஃபத்தன் லேசாக தொழுதுகிட்டு போய்விட்டார் இமாமத்தில் கட் பண்ணிட்டார் அவர் அதாவது பெரிய சூறாக ஓதுன்னு அவர் என்ன செஞ்சார் இவர் ஓர் நான் என்ன கேட்குறேன்னு சொல்லிட்டு இவர் குள்கொள்ளாகுதுன்னு ஓது அப்படி சின்ன சூறாக ஓதிட்டு இவர் அதோடு ஓடி போயிட்டார் ஜமாத்தில் நிற்கலை பள்ளிவாசலை விட்டு புறக்கணிச்சுட்டு போயிட்டார் அப்படின்னு ஆறாயிரத்தி நூறு நூற்றி ஆறாவது வசனத்தில் இருக்கிறது முஸ்லீமில் என்ன வருதுன்னு சொன்னால் ஃபன் ஹாரிலூன் இவர் பக்கராவை ஆரம்பிச்ச உடனே ஒரு மனிதர் கேட்டால் அந்த மனிதர் லேட்டாக வந்தார்ல அந்த தொழுகு வந்தார்ல தூக்க அவர் என்ன செஞ்சார்னா ஃபெல்லமே அவர் அந்த தொழுகையிலேருந்து வெளியேறி சலாங் கொடுத்துட்டு சலாம் மலைக்குன்னு நினச்சிட்டார் உடனே சலாம் கொடுத்து விட்டு சும்மா செல்லா வகுதகு பிறகு தனியாக தொழுது திரும்பி சென்று விட்டார் ஜமாத்துலேயே கண்டினியூ பண்ணலை அவர் பக்கரவை ஆரம்பித்தாரா அஸ்லாம் வலைக்கும் ரஹமத்துல்லான்னு சொல்லி அப்படியே சலாம் கொடுத்து முடிச்சுட்டார் தொழுகையை உன்னோட நான் இப்போ ஜமாத்தில் இல்லைன்னு ஆக்கிட்டு அவர் தனியாக போய் என்னைஞ்சிட்டார் தொழுதுட்டாருன்னு இதே விஷயம் இதே விஷயந்தான் அது முஸ்லீமில் அப்படி வருகிறது இதே விஷயம் வந்து முஸ்லீமில் நசையில் வரும்போது எப்படி வருதுன்ட்டு கேட்டால் ஃபன்சர் ஃபர் ரஜிலு அந்த மனிதர் தொழுகையை முறித்து விட்டு இப்போ சல்லாஃபி நாகியத்தில் மஸ்ஜிது மஸ்ஜிதுடைய ஒரு ஓரத்தில் போய் பள்ளிவாசலில் எல்லாேரும் இருப்பாங்க அந்த இடத்த விட்டுவிட்டு ஒரு வெளிப்பள்ளி மாதிரி இருக்கும்ல அங்கே போய் தொழுதுட்டு போய் போய்விட்டார் இப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது இது இது மாதிரியான சம்பவம் நடக்குது அப்போ இந்த விஷயம்லாம் நடந்தவுன்னே முகாதி பொண்ணு ஜபல் வந்து ரசுல்லாட்ட வந்து புகார் கொடுக்குறாங்க என்ன கொடுக்குறாங்க நான் தொழுதேன் இந்த ஆள் வந்துட்டு ஒரு இறையச்சம் இல்லாமல் புறக்கணிச்சிட்டு போயிட்டாரு தனியாக தோதுட்டு போயிட்டாரு ஜமாத்தில் சேராமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு அப்போ ரசுல்லா அதுக்கு என்ன பதில் சொன்னாங்கன்னு கேட்டால் அஃபத்தானுன்னு அந்தயா முவாது கம்ப்ளைண்ட் கொடுத்ததே முவாது தான் அவர்கிட்ட ரசுல்லா கேட்குறாங்க நீ பண்ணுறியா என்று மூணு தடவை கேட்குறாங்க பலவுலா சல்லை தப்பி சப்பி ஹிஸ்ம ரப்பிக்க சப்பி ஹிஸ்ம ரப்பிக்கேண்டு அந்த சூறா ஓதி நீ தொழுதிருக்க கூடாதா ஒரு சம்சி ஓதி இருக்கக்கூடாதா ஒல்லையில் இதா எகுஷா என்று ஓதிருக்க கூடாதா இன்னும் யூ சல்லி வராக்கல் கபீர் ஒல் ஐஃபுதுல் ஹாஜா உனக்கு பின்னாடி வந்து முதியவர்கள் பலவீனர்கள் தே வேலை வெட்டி உள்ளவங்கள்லாம் தொழுகிறாங்க அதெல்லாம் அனுசரிச்சு நீ தொழு நீம்பாடு நீட்டுவியான்னு சொல்லி அவரை கண்டிக்கிறாங்க இவரை கண்டிக்கலை பயண்ட் என்னது அந்த பள்ளிவாசலில் வந்து பள்ளிவாசலில் தான் தொழணும் ஜமாத்துலாம் தொழணுன்ற சட்டமாக இருந்தால் அவருக்கு ஏழாவது ஒன்றை இமாம் செஞ்சு அவர் ஏன் போய் நிற்கிறாரு அது போய் நான் தனியாக மூளையில் தொழுது நான் போய்ட்டேன்னு நினைஞ்சிட்டாரு அவர் தனியாக ஜமாத்தை விட்டுட்டு பள்ளிவாசல் ஜமாத்து நடக்குது அதை புறக்கணிச்சுட்டு அவர் ஒரு ஜமாத்து இல்லாமல் தனித்தனியாக தொழுதுட்டு போயிட்டார் அப்போ இதில் ரிசப்ஷனில் அணைஞ்சிருப்பாங்க என்னதான் இருந்தாலும் ஜமாத்துன்னு நடக்கும்போது நீ புறக்கணிக்கலாமா இருந்தாலும் கஷ்டப்பட்டு நிற்க வேண்டியதானே அது ஜமாத்துடைய சிறப்பு என்ன தெரியுமா அப்படியெல்லாம் ரசூல்லா பயா இவருக்கு தான் பயன் பண்ணுறாங்க யாருக்கு மாதுக்கு தான் பண்ணுறாங்க நீ அப்போ சப்பீஸ் வரப்பிக்க ஓதி தொலைவட்டி தான் நீ என்னத்துக்காண்டி பக்கரா ஓதுற தனியாக தொழுது எவ்வளோ நாள் தொழுதுக்க மக்களுக்கு தொழுவிக்கும்போது எவ்வளோ பெருசு எதுக்கு நீ ஓதுறேன்னு அவர் கண்டிக்கிறாங்க அப்போ இந்த ஒரு சகாபி அந்த அந்த ஜமாத்தில் சேராமல் தன்னளவில் தொழுது கொண்டதை ரசூல்லா வந்து கண்டிக்கலை அதே நேரத்தில் ஏராளமான சகாபாக்கள் தொழுதாங்க மாதை பின்பற்றி அதையும் கண்டிக்கலை விரும்புனா நீங்கள் தொழுதுக்கணும் அனுமதின்னு தவிரவரை அந்த பள்ளியில் வந்து வரக்கு தொழக்கூடியவருடைய சில சுதந்திரங்கள் உரிமை பறிக்கக்கூடியதாக அது இருக்கும் என்று சொன்னால் அதன் காரணமாக அந்த பள்ளியை அவர் புறக்கணிக்கலாண்டு வழங்குது இல்லை இவர் தானே கண்ட கண்டனத்துக்குரிய ஆக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இதில் ஒரு அதிசை வச்சுக்கிறேங்க அதே மாதிரி எல்லா அதிசலையுமே நான் சொன்ன எல்லா அதிசலையுமே தான் கண்டிக்கிறாங்க அந்த நம்பரில் முழு ஹதீச நீங்கள் பார்த்துக்குறங்க அதுக்கப்புறம் ரசல்லாஸ் என்ன செய்கிறாங்கன்னா இது நசையில் வரக்கூடிய ஒரு ஹதீஸு மஸ்ஜிதுல் ஹைஃபுங்கிற ஒரு பள்ளிவாசலில் ரசூல்லா வந்து சுப்பு தொழுகிறாங்க சுப்பு தொழுதோன்னு பார்க்குறாங்க ரெண்டு பேர் பின்னாடி தொழுவாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க மஸ்ஜிதுல் ஹைஃபுங்கிற பள்ளிவாசலில் தொழுகை நடக்கிறது அந்த தொழுகையில் ரசூல் சல்லாசெல்லாம் இமாமா நின்றாங்க சலாம் கொடுத்துட்டு பார்த்தா ரெண்டு பேர் தனியாக உட்காந்துருக்குறாங்க தொழுவலைன்னு பார்த்தோன்னு தெரிஞ்சது சலாங் கொடுத்துட்டு பார்த்தா அந்த வரிசையில் உட்காந்துருந்தாங்கன்னா தொழுதாங்கன்னு கண்டுபிடிச்சிக்கிடுவோம் அவங்க வாட்டி தூரமாக உட்காந்துருந்தாங்கன்னா என்ன தெரியும் இவங்க ஜமாத்தில் கலந்துக்கிறலன்னு தெரிஞ்சிடும் ரெண்டு பேர் அந்த மாதிரி உட்காந்துருக்குறாங்க உட்கார்ந்தோன்னு என்ன செய்கிறாங்க ரசூல் செல்லா அழைச்சலோ அலைய பிகிமா அந்த ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு வா அப்படிங்கிறாங்க அதை ரெண்டு பேரும் அழைச்சிக்கிட்டு வர்றாங்க அவங்க நடுநடுங்கிக்கிட்டே வர்றாங்க ரசுல்லா என்ன செய்வாங்களோன்னு பயந்துக்கிட்டு வர்றாங்க அப்போ ரசுல்லா கேட்குறாங்க மா மனா குவா அன் சல்லியா மானா எங்களோடு நீங்கள் தொழுவதற்கு எது தடை ஏன் இப்போ ஜமாதத்தில் சேராமல் இருந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க அப்போ ரசோல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் யாரை சொல்லலாம் இன்னாக்கு அது செல்லை இனாஃபி ரிகாலினா எங்களுடைய கூடாரங்கள்லையே நாங்கள் தொழுதுட்டோம் நான் தொழுது முடிச்சுட்டு வர்றோம் நீங்கள் தொழுதுகிட்ருக்குறீங்க அப்படின்னு ஒன்று அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க பலா தப்பானா இனிமேல் அப்படி செய்யாதீங்க என்ன செய்யாதீங்க அது வளர்க்குறாங்க என்ன செய்யணும்னு வளர்க்குறாங்க இதான் சல்லை தும்மாஃபிஹாளிக்குமா நீங்கள் உங்கள் வீடுகளில் நீங்கள் தொழுது விட்டாலும் சும்மா அத்தை துமா மஸ்ஜித ஜமாத்தின் ஜமாத்து நடக்கும் மஸ்ஜிதுக்கு நீங்கள் வருவீர்களே ஆனால் இப்போ சல்லியா ஆகும் அவங்களோட சேர்ந்து தொழுதுகிறேங்க அது நஃபிலாக உங்களுக்கு மாறிவிடும் இப்போ இன்னாக நஃபிலா நாஃபிலா அது நஃபிலாக மாறிவிடும் என்று ரசூசல்லா அசலம் சொல்கிறாங்க அப்போ இதில் என்ன விளங்குதுன்னு கேட்டால் நீ எப்படி வீட்டில் தொழலாம் ரசுல்லா கேட்கல நீ வீட்டில் தொழுதுட்டிங்க சரி வந்துடும் ஜமா வந்து வரும்போது ஜமாத்து நடந்தா ஜமாத்து நடக்கையில் போய் தனியாக உட்காந்து சரியாக வருமா ஜமாத்து நடக்கிற மஸ்ஜித் நீங்கள் வந்துட்டீர்கள் என்று சொன்னால் முன்னரே நீங்கள் வீட்டில் தொழுது இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன செய்யுங்க இதுலேயும் சேர்ந்துக்கிறங்கிறாங்க இது கூட ஒரு பதில் சொல்லுவாங்க என்ன பதில்னு கேட்டால் இது மஸ்ஜிதல் ஹைஃபில் உள்ள நடந்தது மஸ்ஜிதுல் ஹைஃபுங்கிறது மினாவில் உள்ள ஒரு விஷயம் பள்ளிவாசை அப்போனா ஹஜ்ஜிக்கு போயிருக்கும் போது நடந்த ஒரு சம்பவம் பிரயாணத்தில் உள்ளவர்களுக்கு ஜமாத்துக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை அதனால அவர் கூட அறுத்துல தொழுகிற்பார் அப்படின்னு இதுக்கு ஒரு பதில் சொல்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு முகாந்திரம் இருக்குது இருந்தாலும் அந்த வாசகம் என்ன சொல்ல சொல்கிறாங்க நீங்கள் வீட்டில் தொழுதுட்டிங்கன்னு சொன்னால் பிறகு பள்ளிவாசலில் ஜமாத்தினருக்கு வந்தால் இங்கேயும் சேர்ந்து தொழுதுக்குறேங்க அப்படிங்கிறதுல இருந்து என்னென்னு கேட்டால் ஜமாத்து நடக்கும்போது அந்த இடத்தில் தொழுவாமல் உட்காந்துருக்கக்கூடாதுங்கிற ஒரு சட்டம் இதிலேருந்து இருந்து வழங்குறது அதே மாதிரி வந்து அபுதர் அலீலான்னு அறிவிக்கிற ஒரு ஹதீஸ் முஸ்லீமில் வருகிறது என்ன வருதுன்னு கேட்டால் தொழுகையை வந்து தாமதப்படுத்தி தொழக்கூடியவர்கள் நாளைக்கு உங்களுக்கு அமீர்களாக வருவார்கள் அப்போ நீ எப்படி நடப்பாய் என்று ரசா கேட்குறாங்க அபுதர்கிட்ட கேட்குறாங்க அபுதர் நாளைக்கு சில மன்னர்கள் ஆட்சியாளர்கள் உங்களுக்கு வந்து இருப்பாங்க அவங்க தானே தொழுகை நடத்தினேன் அவங்க லேட்டாக தொழுகையை தாமதமாக நடத்துவாங்க சிறந்த சிறந்த நேரங்கிற அபருள் பக்தில் தொழுவாமல் கடைசி நேரத்தில் வந்து என்ன செய்வாங்க லேட் பண்ணி தொழுவாங்க நீ என்ன எப்படி நீ நடப்பாயின்னு கேட்குறாங்க அப்போ ரசூல்லாட்ட சொன்னால் அவங்க அவர் என்ன கேட்குறாருன்னா நீங்களே சொல்லுங்கள் நான் எப்படி நடக்கணும் அப்படின்னு அபுதர் கேட்குறாரு அப்போ ரசூல் சல்லான்னு சொல்கிறாங்க சல்லி சல்லாத்தலி பக்திகா நீ உரிய நேரத்தை தொழுதுரு அப்படின்னா வீட்டில் தொழுதுன்னு அர்த்தம் வீட்டில் நீம்பாடு உரிய நேரத்தை தொழுதுரு தொழுதுட்டு ஃபைன் ஆகும் அவங்களுடனும் அந்த தொழுகை நீ அடைந்து கொண்டால் ஃபோசல்லி சேர்ந்து தொழுதுக்க ஃபைனாக அழைக்க நாஃபிலா அது உனக்கு நஃபிலாக அமையும் என்று சொல்கிறாங்க அப்போ ஒரு ஒரு மஸ்ஜித் இருக்கிறது அவங்க என்ன செய்கிறாங்க தாமதமாக ஒரு பள்ளிவாசல் என்ன செய்கிறாங்க தாமதப்படுத்தி தொழுகிறாங்க அந்த தாமதப்படுத்தினா சில ஊர்களில் நாலு மணி அஞ்சு மணிக்கெலாம் அசர் தொழுவாங்கல்ல அது பள்ளிவாசலாம் கரெக்டான பள்ளிவாசலாக தான் இருக்குது ஒரு பஞ்சாயத்தில் ஒன்றும் இல்லை ஆனால் நம்ம முதல் நேரத்தில் தொழு விரும்புகிறோம் இந்த ஆளுக்கும் கூட லேட் பண்ணுறாங்கன்னு நினைத்துக்கொண்டு நீங்கள் வீட்டில் தொழுதால் பள்ளிக்கு போகாத குற்றம் வருமானம் வராது ரீசன் இருக்குல்ல நீங்கள் முதல் நேரத்தில் சொல்ல ஒரு ஆசைப்பட்றீங்க அவங்க லேட்டாக்குறாங்க அப்போ என்ன செய்யலாம் நமக்குள்ள கட்டளை என்ன ரசூலாவுடைய கட்டளை எண்ணெய் சல்லிசலா தலி பக்திகா உரிய நேரத்தில் நீ வந்து தொழுகையை தொழுது விடு தொழுதுட்டின்னு சொன்னால் அப்புறமேல் நீ அடைந்து கொண்ட அடைஞ்சு ஆகணும்னு கிடையாது வராமல் நீ இருந்துக்கிட்டு தான் அர்த்தம் அப்புறமா நீ வர்றீங்க அப்பொழுது அங்கே தொழுகை ஜமாத்து அஞ்சரை மணிக்கு அசர் தொழுகை நடத்துறார் லேட்டர் நடத்துறார் அமீர் சேர்ந்துக்க நபில் ஆகிக்கிறோம் சேர்ந்துக்கிறலான்னு அனுமதிக்கிறாங்களே தவிர சேர்ந்து ஆகணும்னு கட்டளை இல்லை வராமல் இருக்கலாம் அந்த மாதிரி நடக்கக்கூடிய அந்த அந்த காரணத்துக்காக வேண்டி அவர் பள்ளிக்கே வராமல் என்ன செய்யலாம் லேட்டராக பண்ணுறாங்க நம்ம எங்கள் வீட்டில் தொழுதுக்குறோமோ அப்படின்னு சொல்லி இருந்தார் ஏன்னால் அது குற்றம் ஆனால் குற்றம் இல்லை இந்த பள்ளியில் தொடலாமுங்கிற விஷயம் வேறு அங்கே தான் தொழுது ஆகணுங்கிறதா இருந்தால் அவருக்கு அவர் அடிப்படையில் அந்த மார்க்க ரீதியாக அவருக்கு சில திருப்தி இருந்தால் தான் வர முடியும் அவருக்கு சில சம்சயங்கள் இருக்கும் என்று சொன்னால் இதில் வந்து நான் வரமாட்டேன் என்று இருந்தால் அது ஒரு குற்றம் கிடையாது என்பதை இந்த ஒரு ஹதீசிலிருந்து நம்ம விளங்குறோம் அதே மாதிரி வந்து இதே ஹதீஸ் முஸ்லீமில் வரக்கூடிய வேறு ஒரு வார்த்தை வேறு மாதிரி வருது என்னென்னு கேட்டால் சல்லி செலாத்த வக்திகா லி வக்திகா இந்த மாதிரி நடக்கக்கூடிய தலைவர்கள் தோன்றும் பொழுதே உரிய நேரத்தில் விடு சும்மது சபலி பாஜகத்த நீ பிறகு வேலைக்கு போ பள்ளியெல்லாம் எதிர்பார்க்காத நீ பாட்டு வேலை வாட்டிக்கு போயிரு போயிட்டு பொயின் உக்கை மத்திய செலாத்து ஒன் தின் மசிதி நீ பள்ளி வாசலை இருக்கும்போது இக்காமத்து சொல்லப்பட்டால் இப்போ சல்லி தொழுவு நீ மாட்டு வீட்டுக்கு போன பிறகு இக்காமத்து சொல்லப்பட்டால் நீ வராத அவசியம் கிடையாது அவங்க தாமதமாக செய்கிறாங்க தாமதமாக செய்கிற காரணத்தினால அந்த பள்ளி வந்து தொலை தகுதியற்ற பள்ளி கிடையாது ஆனால் நீங்கள் வரணுங்கிற அவசியம் கிடையாது நீங்கள் கண்டிப்பாக வரணுங்கிற ஒரு அவசியம் அதில் வராது என்பதை இதுலேருந்து என்ன செய்கிறோம் விளங்கி கொடுக்குறோம் இப்படின்னா பல சம்பவங்கள் இருக்குது அப்போ நம்ம என்ன செய்கிறோம்னு கேட்டால் ஒரு பள்ளிவாசல் இருக்குது தவ இது பள்ளின்னா வச்சுக்கிறோம் வச்சு என்ன செய்கிறாங்கட்டால் ஒரு அணி மைக்கை போட்டுக்கிட்டு மக்களுக்கு தொந்தரவு பண்ணுற அளவுக்கு ஒருத்தன் தொழு வைங்க இது நல்லதா பள்ளிவாசலில் உள்ள தொழுகை வந்து தொழுகை வந்து உள்ளே உள்ள ஆளுகளுக்கு தானே எதிர்த்தாப்புள்ள வீடுகள்லாம் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி குழாயை கட்டிக்கிட்டு ஒரு பள்ளிவாசல் தோணும் தவ் இது பள்ளிங்கிறான் நீங்கள் என்ன நினைக்கலாம் இவங்க வந்து மார்க்கத்துக்கு விரோதமாக செய்கிறானுவோ இதில் நம்ம போகக்கூடாது நீங்கள் போகாமல் இருந்தால் குற்றமாக ஆகாது அதே மாதிரி பள்ளியாசலுங்கனா பயான் ஆரம்பித்தா என்ன பயான் பண்ண மாட்டேங்கிறாங்க இயக்கத்தை பற்றி தான் பேசுகிறானுவோ புகழ் பேசுகிறாங்க இல்லை வசூல் பண்ணுறாங்க இது தான் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு வரவுறுப்பு இருந்தால் அவன் சரியாக நடக்கலைங்கிறதுக்காக வேண்டி நீங்கள் போகாமல் இருக்கலாம் என்னட்டால் அந்த மாதிரி காரணத்து தான் அந்த நீட்டுறதுக்காக போகாமல் இருந்திருக்காரு தாமதப்படுத்துவதற்காக வேண்டி போகாமல் இருந்திருக்கிறாரு அப்போ ரசுல்லா அந்த நேரத்தில் அந்த உங்களுக்கு ஏதாவது சில காரணங்கள் இருந்தாலும் கூட நீங்கள் அதெல்லாம் விட்டு போயிட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி ரசூல்லா சொல்லல காரணங்கள் இருந்தால் போகாமல் இருந்துக்க இருக்கும்போது பள்ளிவாசலில் இருக்கும்போது வந்து இருந்தால் நீங்கள் காம சொல்லிட்டா சேர்ந்துக்க அப்படி இல்லைன்னு சொன்னால் அதிகமான தவுகீது பள்ளிகள் என்ன செய்கிறாங்கன்னா பேருக்கு பள்ளின்னு வச்சுக்கிறாங்க கப்சாக்கில் விட்டு அடிக்கிறாங்க இந்த கப்சாக்கை தான் நம்ம கேட்க வேண்டி இருக்குது அல்லது பள்ளியில் தொழுகைக்கு வந்து மைக்கை போட்டுவிட்டு கத்துறாங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கலாம் திட்டுறான் ஏன்டா நம்மள இந்த பங்களி ஆகிடறோம்ல ஏன்டா இப்படி டிஸ்டர்ப் பண்ணுறீங்க வாங்க சொல்கிறீங்க அது எல்லோரும் தொழுகை கூப்பிடுறதுக்குள்ளது அதுக்கப்புறம் தொழுகைக்கு ஏண்டா அந்த தொழுகை எதுக்குடா மைக்கில் ஒளிபரப்புறீங்க உங்களுக்கு ஒரு உறுத்தலாக இருக்குது இந்த செயல் தப்புன்னு அங்கே நீங்கள் போகாதீங்க போகாமல் போகாம இருந்தால் அவங்களுக்கு குற்றம் வராது அங்கே தான் பள்ளி இருக்குது நீ வந்தா என்ன வந்தா என்னடா அவன் கரெக்டாக செஞ்சா என்ன அப்படிங்கிற காரணத்துக்காக வேண்டி போகாமல் இருக்கலாம் அப்போ அந்த மாதிரியான அது மாதிரி போய் பயான் பண்ணிட்டு செய்வாங்கன்னா இந்த இயக்கத்தை விட்டால் உலகத்தில் இயக்கம் கிடைக்காது குரான் இது பேச மாட்டேங்கிறானுவா அப்போ இது வந்து மார்க்கத்தில் உள்ள ஒரு விஷயம் இல்லை வெறுக்கத்தக்க ஒன்றை பேசுகிறார்கள் வெறுக்கத்தக்க ஒன்றை பேசுகிற இடத்துக்கு நான் எதுக்கு வரணும் அது கரெக்டாக இல்லையே அப்படின்னு சொல்லி போகாமல் இருக்கலாம்னா இருக்கலாம் போய் தாகணுமாங்கிற கட்டாயம்லாம் கிடையாது போகலாம் அந்த பள்ளி சிறுக்க வைக்க நாலு அம்சம் இல்லைன்னா போய் தொழு வலாம்கிற அனுமதிக்கு தான் இருக்கே தவிர போகாமல் இருக்கணும் அப்போ உங்கள் ஊரில் இந்த இலங்கையில் சில பேர் பள்ளிக்கு போகாமல் இருக்கிறாங்கன்னு கேட்டால் அவர்கள்ட்ட ஏற்கத்தக்க ரீசன் ஏதாவது இருக்குதான்னு உங்கள்கிட்ட விசாரிங்க எதுக்கு போகாமல் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது நீங்கள் கேள்வி கேட்டவருக்கு அவங்கள தெரிகிறது அவங்கள்ட்ட போய் கேளுங்க நீங்கள் ஏன் போகாமல் இருக்கிறீங்கன்னு இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்லி அது வந்து மார்க்கத்துக்கு உகந்ததாக இல்லாத விஷயத்தை அவங்க செய்கிறாங்க என்ற காரணத்திற்காக வேண்டி அதை செய்கிறாங்க இது பள்ளி இல்லை இது யாரும் வரக்கூடாது இது எங்கள் இயக்கத்து பள்ளின்னு எழுதி போட்டுருக்குறான் போகாதீங்க அவன் பள்ளி அண்ணாவுக்கு சொந்தம்னு சொல்கிறான் அவன் இயக்கப்பள்ளிங்கிறான் இங்கே வந்து எந்த எந்த ஒரு இதுவும் இயக்கத்தை தவிர யாரும் எது ஒரு வரக்கூடாதுன்னு சொல்கிறான் அப்படி ஏதோ போட்டிருக்கான்னு வைங்க அப்போ அவங்க அப்போ நீங்கள் அப்படி நீங்கள் போக முடியும் போனால் குற்றம் கிடையாது ஆனால் வந்து போகாமல் இருக்கிறதுக்கு ரீசன் அதில் இருக்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் புறக்கணிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு தக்க காரணம் இருந்தால் ஹண்ட்ரட் பெர்சன்ட் கரெக்டாக இருந்தால் அது பள்ளி பக்கத்தில் இருந்தால் போய் தான் ஆகணும் பள்ளி இருக்குது ஹண்ட்ரட் பெர்சென்ட்டாக இல்லை நிறைய பண்ணுறாங்க அதை சேர்ந்து நம்மளும் பங்காளியாக வண்டி வந்துடுது அப்படி வர்மெண்ட் அதில் கேட்டால் வெறுக்கிற மாதிரி ஈயத்தை காட்சி ஊற்றுற மாதிரி பயானம் பண்ணுறானுவோ அப்போ உலகத்தில் இங்கே எங்கள் இயக்கம் மாதிரி ஒரு இயக்கம் இருக்கான்னு பயானம் பண்ணுறான்னா இதை போய் கேட்குறதுக்குன்னு போகணுமா அப்படி நினைத்து ஒருத்தர் போகாமல் இருந்தால் நீ என்னத்துக்காக பக்கத்தில் பள்ளிக்கு போகணுன்னு நல்லா நல்லா கேட்க மாட்டான் ஏன் கேட்க மாட்டான் அந்த மாதிரி பொண்ணு ஜபல் அப்படி பெரிய விஷயம்லாம் செய்யலை பெரிய தான் ஓதுனார் அதுக்காக வேண்டிய புறக்கட்சி புறக்கணிச்சிட்டு போனார் அதை கேட்கலை சொல்ல அதனால உங்களே எல்லாம் கேட்க மாட்டான் அதுதான் அடிப்படையான விஷயம்